ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆக்ட்ரஸ் மௌனிகா இன்னைக்கு ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக மன கோலத்தில் கல்யாணம் ஆகிற மாதிரி ஒரு குட்டி வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒருவேளை ஏதாவது நியூஸ் சீரியலா இல்லை வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலாக வரப்போகுதா அப்படின்ற மாதிரி டவுட்ஸ் எல்லாம் இருக்கும். அண்ட் இது வந்து ரியல்லாம் கிடையாது, ஏன்னா அவங்களுக்கு எப்பயோ மேரேஜ் எல்லாம் முடிஞ்சிருச்சு ரியல் லைஃப்பில். நானுமே அவங்க கிட்ட கேட்டிருந்தேன். ஸோ இப்போ தான் வந்து எனக்கு ரிப்ளை வந்துச்சு. எஸ், அது வந்து ஆட் ஷூட்லாம் அவங்க ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க நிறைய ஆட் ஷூட்ஸ்லாம் இதுக்கு முன்னாடியுமே பண்ணியிருக்காங்க. ஸோ அப்கமிங் ஒரு ஆட் ஷூட்காக எடுத்த ஒரு வீடியோடைய அந்த பிடிஎஸ் தான் இன்னைக்கு வந்துட்டு அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் கரண்டாக அவங்க வீட்டுக்கு வீடு வாசப்படியில் நம்ம ஸ்ருதி பாப்பாவுடைய ரியல் மாமா ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஆக்ட்ரஸும் கூட. ஸோ எப்போ இவங்களை பற்றி பேசினாலும் நான் ஒரு விஷயத்தை ரெஜிஸ்டர் பண்ணுவேன். நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்ஸ்டாகிராமில் ஒரு ஃபேன் பேஜ் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணதே இவங்களுக்காக தான். அவளும் நானும் சீரியல் தான் ஃபஸ்ட்டு நான் பார்க்கவே ஸ்டார்ட் பண்ண சீரியல். ஸோ அப்போலேருந்து இப்போ வரைக்குமே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்ட்ரஸ் மௌனிகா தேவி. இப்போ அவங்க தெலுங்குல ஒரு சீரியலும் ட்ரிபிள் வியும் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயமும் இதை பற்றி கேட்கும்போது தெரிய வந்துச்சு. ட்ரிபிள் வி வந்து இப்போ எண்ட் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்றது எனக்கு தெரியல. Maybe because back to back 4 serials launch ஆக இருக்கு. ஸோ கண்டிப்பாக திரவியம் இன்னொரு சீரியலையும் ஹீரோவாக பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது ஆப்வியஸ்லி இது எண்ட் ஆகும்னு சொல்லிட்டு சிலர் வந்து எனக்கு சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ டீம் கிட்ட கேட்கும்போது எண்ட் இல்லைன்னுமே சொல்கிறாங்க. ஸோ மேபி ஜான்வரியில் ஷெடியூல் போகும்போது நமக்கு வந்து கிளியரான ஆன்சர் வந்துட்டு கிடைக்கலாம். அண்ட் இந்த பிக்சர்ஸ் ட்ரிபிள் வி கிடையாது, அவங்களுடைய அப்கமிங் ஆட் ஷூட் அப்படின்றதுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் தான் இந்த வீடியோ. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.